செல்வராஜை கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
மாரி செல்வராஜை கைது செய்.
மாரி செல்வராஜை கைது செய்.
இன்னைக்கு Bison திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து எல்லா திரையரங்குகளையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துல மாரி செல்வராஜ் இயக்குனர் வந்து தொடர்ந்து ஜாதி மோதலை தூண்டும் விதமாகவும், தென் மாவட்டத்தில் அமைதியா இருக்க ஊர்ல வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணும் விதமாகவும் ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நாடார் சமுதாயத்தின் சமுதாய தலைவரும் போராளியுமான வெங்கடேஷ் பண்ணையார் அவர் குடும்பத்தை சார்ந்து ஒரு சில காட்சியில பல காட்சிகள் அப்படி வைக்கப்பட்டுள்ளது. இது நாடார் சமுதாய இளைஞர் மத்தியில் இல்லாம பெரும்பாலும் இருக்கும் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனே இந்த படத்தில் உள்ள காட்சிகளை நீக்க வேண்டும். மாரி செல்வராஜ் அவர்கள் மீது தமிழக காவல்துறையும் சரி, தமிழக அரசும் சரி நடவடிக்கை எடுக்கும்படி ஹரிநாடார் சத்திரிய சான்றோர் படை கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்படி தமிழக அரசு இந்த படத்தை நீக்க தவறினால் ஒட்டுமொத்த சத்திரிய சான்றோர் படை கட்சி ஹரிநாடார் அவர்களின் தலைமையில் தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.